ஒரு வார இடைவெளிக்கு பிறகு கடை இன்று மீண்டும் திறக்கப்படுகிறது. ஒரு வாரமா கடை திறக்காததுக்கான காரணம் என்னன்னா, நார்த் இந்தியா பக்கம் நான் தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிருந்தேன். மோடிஜி, யோகிஜி, அமித்ஷாஜி எல்லாம் ஆதரிச்சு உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப உக்கிரமா தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்பவா போறீங்க? அதனால உண்மையவே சொல்லிடுறேன். உங்களை மாதிரியே எனக்கும் சில பர்சனல் கமிட்மெண்ட்டுகள், தவிர்க்கவே முடியாத கடமைகள், உடைமைகள், மடமைகள்னு இன்னும் என்னென்னவோ. அதனால என்னத்தை முயற்சி பண்ணியும் கடந்த ஒரு வார காலமா கடையை திறக்கவே முடியல. ஆனா ஒண்ணு, இனிமே எக்காரணத்தை கொண்டும் கடை மூடப்படாது. அது அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியா இருந்தாலும் கடை கண்டிப்பாக திறந்தே இருக்கும். நீங்க நம்பி வரலாம். அந்த உத்தரவாதத்தை நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். கவலை தோய்ந்த முகங்கள் முன்னால் இருந்தாலும் கட்சி அலுவல்கள் பின்னால் அழைப்பதால் அண்ணன் ஆகாய மார்க்கமாக இன்றே இலங்கைக்கு செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கவலை தோய்ந்த முகங்களை கடந்து கட்சி அலுவல்களை கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத இந்த சமயத்துல ஒரு உறுதிமொழியாவே உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம கடையை திறக்கிறியா இல்ல பூட்டை உடைக்கிட்டான்னு எனக்கு மெயில் போட்டு மிரட்டிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். மற்றபடி கடந்த ஒரு வாரமா சில பல நல்ல கண்டென்ட்டுகள்லாம் இருந்தது தான். என்ன பண்றது, நம்மளால தான் கடையை திறந்து வியாபாரம் பார்க்க முடியல. சீமான் சவுக்கு சங்கர் கைதுக்கு எதிராக ஆளும் திமுக அரசு கருத்து சுதந்திரத்தின் கழுத்தை நெரிக்கிறதுன்னு நூத்தி நாற்பது லைனுக்கு ஒரு ட்வீட்டை போட்டு கர்ஜனை பண்ணியிருந்தாப்புல. அதே மாதிரி அந்த பக்கம் கஸ்தூரி மாமி இந்த வீரலட்சுமிக்கு எதிராக சில பல விவாதங்களை கிளப்பி விட்டுருந்தது. வீரலட்சுமி என்ன அக்கா அக்காங்குதே, எந்த வகையில் அது எனக்கு அக்கா, எங்க அப்பா வழியிலையா அப்படின்னு கஸ்தூரி அவங்க அப்பாவோட ஆண்மையின் பெருமை பற்றியெல்லாம் பேசியிருந்தது. அதெல்லாம் நல்ல கண்டென்ட் தான், வச்சு செஞ்சிருக்கலாம். ஆனா என்ன பண்றது, நம்மளால தான் கடையை திறக்க முடியல. சரி, இவங்கெல்லாம் மறுபடியும் சிக்காம போயிருவாங்களா என்ன, பார்த்துக்குவான். இதையெல்லாம் தாண்டி Rahul Gandhi ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார்ல, நீங்க வேணும்னா பாருங்க, அடுத்த வாரம்லாம் மோடி கண்ணீர் விட்டு கதறுவாரு, மண்ணுல படுத்து அழுது புலம்புவாரு, நீங்க வேணும்னா பாருங்க, அதை கண்டிப்பா அவர் செய்வாரு அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. அதே மாதிரி தான் போன வாரம் முழுக்க மோடியோட கண்ணீர் கதைகள் தான். எங்க அம்மா என்னை தனியா விட்டுட்டு போயிருச்சு, நான் அனாதை ஆயிட்டேன், எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் இல்லாம நான் சந்திக்கிற மொத தேர்தல் இதுதான், அதனால எனக்கு ஓட்டு போட்டு என்னை மறுபடியும் பிரதமராக்குங்க அப்படின்னு அங்க ஒரு நாலு சொட்டு கண்ணீர். அந்த பக்கம் போய் அம்பானியும் அதானியும் காங்கிரஸுக்கு தான் காசு கொடுக்குறாங்க, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் என்ன அனாதை மாதிரி விட்டுட்டாங்க, அதனால அம்பானி அதானி எல்லாம் தூக்கி எறிஞ்ச இந்த அப்பாவிய நீங்க கப்புன்னு கவ்வி பிடிச்சி ஓட்டை போட்டு என்னை மறுபடியும் பிரதமராக்குங்க அப்படின்னு அங்க ஒரு அஞ்சாறு சொட்டு கண்ணீர். இந்தியாவில் முஸ்லீம்களோட எண்ணிக்கையெல்லாம் கூடிக்கிட்டே போகுது. ஸோ முஸ்லீம்கள்ட்ட இருந்து உங்களையெல்லாம் நான் காப்பாற்றணும்னா நீங்க எனக்கு ஓட்டு போட்டு என்ன பிரதமராக்கி நீங்க முதல்ல என்ன காப்பாத்துங்க அப்படின்னு அங்க ஒரு அறுபது எழுபது சொட்டு கண்ணீர்னு போற பக்கமெல்லாம் கண்ணீர் மழை தான். ஆனா இந்த தடவை மோடியோட கண்ணீரை சீரியஸா எடுத்துக்கிட்டு அவரோட கண்ணீரை துடைக்கிற வேலையெல்லாம் சங்கிகளே அத்தனை சீரியஸா செய்யலைங்கிற மாதிரி தான் தெரியுது.
அவனுங்களுக்கே மோடியோட கண்ணீருக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டமெல்லாம் ஒரு மாதிரி குத்து மதிப்பா புரிஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். அப்படி புரிஞ்சா இந்த நாட்டுக்கு அது ரொம்ப நல்லது. சங்கிக திருந்தினானுங்கன்னா ஒரு சந்ததியே தப்பிச்ச மாதிரியே பார்க்கலாம், அப்படி ஒரு நல்லது நடக்குமான்னு. மற்றபடி கெஜ்ரிவால் வெளியில வந்து இப்ப மோடியோட அரசியல் அஸ்திவாரத்தையே பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாரு, வேர்லயே வெந்தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு மோடி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா உண்மையில மோடிக்கே கேரண்டி கிடையாது. ஏன்னா மோடிக்கு அடுத்த வருஷம் எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல பிஜேபியில யாருமே தலைமை பதவியில இருக்க முடியாதுங்கிறது தான் பிஜேபியோட ரூல்ஸு. ஸோ மோடியை அடுத்த வருஷம் அவங்க விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் எங்கிருந்து மோடி கேரண்டி கொடுப்பாரு? அவர் கொடுத்த கேரண்டி எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. மோடிக்கே கேரண்டி கிடையாதுங்கிற போது அவர் கொடுக்கிற கேரண்டிக்கெல்லாம் என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு சங்கிகளை ரொம்ப தெளிவா குழப்பி விட்டுருக்கிறாரு. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகள்லயே ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு. ஏன்னா என்னதான் பிஜேபி இந்தியாவோட குக்கிராமங்கள் வரைக்கும் மூளை முடுக்கெல்லாம் கட்டமைப்பை வச்சிருக்கிற கட்சி, அதுக்கு அரசியல் பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, ஆர்எஸ்எஸ் ஓட ஆதரவு இருக்குது, அம்பானி அதானி மாதிரியான மல்டி பில்லியனர்களோட ஆசீர்வாதம் இருக்குதுன்னு ஏகப்பட்ட பிளஸ் பாயிண்ட்கள் இருந்தாலும் இன்னைக்கு தேதிக்கு பிஜேபிக்கு உழுகிற ஓட்டுங்கிறதுல கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் அது மோடிக்கு உழுகிற ஓட்டு தான். மோடியை தாண்டி எல்லாம் ஓட்டுக்களை கவர்ந்து இழுக்கிற கவர்ச்சிங்கிறது பிஜேபியில ஒரு கூந்தலும் கிடையாது. பிஜேபியில இருக்கிற ஒரே ஒரு விஷயம் மோடி தான். மோடியோட இமேஜை காலி பண்ணீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு பிஜேபி எங்க இருக்குதுன்னே தெரியாது. இன்னைக்கு தேதிக்கு மோடி இல்லைன்னா பிஜேபி முழுசா பத்து சீட்டு ஜெயிக்குமாங்கிறதெல்லாம் சந்தேகம்தான். அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஏன்னா கடந்த பத்து வருஷத்துல பிஜேபி கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு அந்த கட்சி வேலை செஞ்சதை விட மோடியோட இமேஜை மோடி ஒரு கடவுளின் அவதாரங்கிற ரேஞ்சில் பில்டப் பண்றதுக்கு அவங்க பண்ணின வேலை தான் அதிகம். அது ஓரளவுக்கு கிரவுண்ட்ல ஒர்க் அவுட் ஆகியும் இருக்குது. ஸோ மோடி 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 மோடியை தவிர அங்கே வேற ஒரு கூந்தலும் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் கெஜ்ரிவால் மோடியோட இமேஜை டேமேஜ் பண்ற வேலையை ரொம்ப பர்ஃபெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அடைய கூமுட்ட சங்கிகளா, இவன் மந்திரி பதவியே இன்னைக்கோ நாளைக்கோ இருக்குது, இவர் பெரிய பிஸ்தா பெரிய புடுங்கி நமக்கு சிபாரிசு பண்றாராம் அப்படிங்கிற மாதிரி மோடிக்கே எந்த கேரண்டி இல்லாத போது மோடி உங்களுக்கு கொடுக்குற கேரண்டிக்கெல்லாம் என்னடா கூமுட்ட சங்கிகளா கேரண்டி இருக்குதே அப்படின்னு நச்சுன்னு நாலு கேள்விகளை கேட்கிறாரு. உண்மையிலேயே இது சங்கிகள் மத்து மத்தியில கொஞ்சம் குழப்பத்தையெல்லாம் உண்டு பண்ணி இருக்குதுங்கிறது உண்மைதான். அதனால இந்த மோடி கேரண்டிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட comedy தான். அதுவும் பிஜேபி எலெக்ஷன்ல ஓட்டு கேட்கும் போது ஒரு ஆளை முன்னிறுத்தி ஓட்டு கேட்கறதும், அதுக்கப்புறமா ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் வேற ஆளுக்கு அந்த பதவியை கொடுக்கறதும், அதிகாரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. மத்திய பிரதேசத்தில் மூணு மாசத்துக்கு முன்னாடி அதுதான் நடந்தது, ராஜஸ்தான்ல அதுதான் நடந்தது, மகாராஷ்டிராவில் அதுதான் நடந்தது. அவங்க முன்னாடி காட்டின முதலமைச்சர் வேட்பாளர் வேற, இப்ப அங்க முதலமைச்சராக இருக்கிறவங்க வேற. இதெல்லாம் சங்கிகளுக்கும் ஓரளவுக்கு தெரியும். அதனால கெஜ்ரிவாலோட இந்த அட்டாக்கு சங்கிகள் மத்தியில கண்டிப்பா குழப்பத்தை உண்டு பண்ணும். அது நாட்டுக்கு நல்லதுதான். ஒரு சங்கி திருந்துறான்னா ஒரு பத்து பேரு மதவெறி மங்கிகளா மாறுறது தடுக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அந்த வகையில அது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லதுதான். இதையெல்லாம் தாண்டி உத்தமர் ஜவுக்க இன்னைக்கு தேதிக்கு உலகத்துல உயிரோட இருக்கிற ஒரே ஒரு உத்தமரான ஜவுக்க குண்டா சட்டத்துல புடிச்சு உள்ள போட்டாங்களாம். நோ பெயில், ஒன்லி ஜெயில்னு கண்டிஷனா சொல்லிட்டாங்களாம். என்ன ஜெயிலுக்குள்ள வச்சே கொல்ல பாக்குறாங்கன்னு இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள இருந்தும் கருத்துக்களை அள்ளி வீசியிருக்கிறாரு ஜவுக்க. சரி, கருத்து முரண்பாடுகளை எல்லாம் தாண்டி சக மனுஷங்கிற அடிப்படையில ஜவுக்கு மேல பரிதாபப்படலாம்னு பார்த்தா ஜவுக்கு நாமெல்லாம் பரிதாபப்படுற மாதிரி என்னைக்கு பேசியிருக்கிறாப்புல. இந்த நாயெல்லாம் பட்டையா உரிக்கணுங்கிற மாதிரி தான் ஜவுக்கு எப்பயும் பேசுவாப்புல. அதனால ஜவுக்கு மேல பரிதாபப்படுற மாதிரி ஒரு பைத்தியகாரத்தனம் உலகத்திலேயே கிடையாது. அது இல்லாம உண்மையான கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றணும்னா ஜவுக்கு மாதிரியான புரோக்கர்கள்லாம் உள்ளதான் இருக்கணும், கம்பி தான் என்னன்னா ஜெயிலுக்குள்ளதான் கிடக்கணும். அப்பதான் உண்மையான கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு மரியாதையாவது இருக்கும். நாமெல்லாம் ஏதாவது நாலு கருத்து சொல்ல முடியும். ஜவுக்கு மாதிரியான பிக்காளிகள்லாம் உள்ள இருந்தாதான் உண்மையிலேயே கருத்து சுதந்திரம்ங்கிற அந்த வார்த்தைக்கு இத்தனுண்டாவது மரியாதை இருக்கும். ஜவுக்கு பேசுறதெல்லாம் ஒரு கருத்துன்னு எடுத்துக்கிட்டா அப்புறம் கருத்தாவது சுதந்திரமாவது கன்றாவியாவது கருமமாவது எல்லாம் ஒண்ணுன்னு ஆயிரும். ஏன்னா ஜவுக்கு சொல்றதெல்லாம் ஒரு கருத்தே கிடையாது. சீமான் பேசுறதெல்லாம் எப்படி ஒரு அரசியலே கிடையாதோ அதே மாதிரி தான் ஜவுக்கு பேசுறதெல்லாம் கருத்தும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. ஜவுக்க அப்போதைக்கு யாரு வலுவா கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கருத்துங்கிற பேர்ல ஏதாவது கன்றாவி அப்படி அள்ளி வீசுவாரு, அவ்வளவுதான். அதை கேட்கறதுக்கு அப்போதைக்கு கருத்து மாதிரி தெரியும், அவ்வளவுதான். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதைத்தான் விடிய விடிய உக்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு கருத்தா அப்படிங்கிறது அத்தனை பேர்த்துக்கும் கிளியரா புரிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். தூத்துக்குடியில துப்பாக்கி எடுத்து போலீஸ் சுடவே இல்லை, போலீஸ்கிட்ட இருந்த துப்பாக்கியெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வெடிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த கள்ளக்குறிச்சியில் அந்த பாப்பா ஒன்று சூசைட் பண்ணிட்ட போது அதெல்லாம் லவ்ஸ் மேட்ரு. அப்புறமா முதலமைச்சர்கிட்ட போன வாரம் ஒரு முக்கால் மணி நேரம் உட்காந்து கேஷுவலாக பேசிக்கிட்டு இருந்தேன். தினமும் பிற்பகல் மூணு மணி வாக்கில் பிரதமர் எனக்கு கால் பண்ணுவார், அவங்க ஆஃபீஸில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் என்கிட்ட விலாவாரியாக சொல்லுவார் அப்படின்னு போகிற போக்கில் அள்ளி விடுவார். இதெல்லாம் கருத்தா? இது கருத்துன்னு நம்ம seeman thambigal மாதிரியான வடிகட்டின முட்டா பீசுகளால தான் முடியும். அதனால திரும்பவும் சொல்றேன், கருத்து சுதந்திரத்தை காப்பாற்றணும்னா ஜவுக்கு சங்கர் மாதிரியான புரோக்கர்கள்லாம் கம்பி தான் என்னன்னா அவங்க எல்லாம் உள்ளதான் இருக்கணும். அப்பதான் நாமெல்லாம் ஏதாவது நாலு கருத்தை சொல்ல முடியும், நாமெல்லாம் நமக்குள்ள ஏதாவது கருத்தை பரிமாறிக்க முடியும். இல்லைன்னா சவுக்கு சங்கர் மாதிரியான சல்லிகளை காரணம் காட்டி நம்ம கருத்து சுதந்திரத்தையும் புடுங்கிடுவாங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.